விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
என்ன அக்கா பெரிய சாதனை எல்லாம் படைச்சிட்டாங்க.
அதுதானே கமலா ஹாரிஸ் அக்கா. இப்ப இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கிறது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு.
ம் ம்
அங்கே பிரச்சாரம் சூடு பிடிச்சிருக்கு, தேர்தல் பிரச்சாரம்.
ம்
அவங்க தான் முன்னணியில இன்னும் இருக்கிறாங்க, முன்னிலையில.
ஆமாம்,
இப்ப அவங்க ஒரு சாதனையை படைச்சிருக்கிறாங்க.
அதாவது அமெரிக்க வரலாற்றிலே இந்த அளவுக்கு நிதியை திரட்ட முடியும் அப்படின்றத செய்து காட்டியிருக்கிறாங்க. அதுவும் பாருங்க, களமிறங்கி கொஞ்ச காலத்திலேயே அந்த தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக நிதி திரட்டுற நடவடிக்கையில் ஈடுபட்டார்.
உம் ஓ ஓ
அப்ப மக்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கிறதால அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
அதிகமா இருக்கு. அள்ளி நாங்களும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவருக்கான அன்பளிப்பு பொருட்களாக இருக்கலாம், நிதியாக இருக்கலாம், நிதி உதவியாக இருக்கலாம், நிறைய இதுகள் வந்து கொண்டு சேர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க ஒரு பெரிய ஒரு தொகைனவா, பல கோடி இலங்கை காசுக்கு.
ம் அதுதான் அதுதான் அந்த ஜோ பைடன் போட்டி களத்தில் இருக்கும்போது இப்படியான ஆதரவு இருக்கையில்லை, இந்த அளவு நிதி திரட்டப்படவும் இல்லை.
ம் அதுதானே என்ன.
ஆனா கமலா ஹாரிஸ் அவர்கள் களமிறக்கப்பட்டதும் பெருமளவிலான ஆதரவு அதிகரித்தது, நிதி திரட்டப்பட்டது. வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது.
ம்
அதில் கமலா ஹாரிஸா டொனால்ட் ட்ரம்பா, டொனால்ட் ட்ரம்பா கமலா ஹாரிஸா அப்படின்றது தெரியாது.
ஓ பலத்த பலத்த போட்டி. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் இன்னும் ஒரு வரலாற்று சாதனை படைத்திருக்கிறாங்க. இந்த தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் முதலாவது போட்டியிடும் முதலாவது கருப்பின மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் என்ற வரலாற்று சாதனையும் அவங்க படைத்திருக்கிறாங்க.
ஓ ஓ இந்திய வம்சாவளி பெண் தானே.
ம்
ஆகவே சாதனை படைக்கின்ற இந்த பெண்ணுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை முதலில் நாங்கள் தெரிவிக்கிறோம். என்னடா இப்ப வரைக்கும் கருத்து கணிப்புகளின் அடிப்படையில முன்னிலையில இருக்கிறார். என்ன அப்படிதானே?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உலக நிறுவனங்கள், பிரபல நிறுவனங்கள் இருக்குதானே. இப்ப ஆப்பிள் நிறுவனம் கூட மிக அளவில் பிரபலமான நிறுவனம் தானே.
ம்
பாருங்களேன், எவ்வளவு போன்களை விற்பனை செய்யறாங்க போல. ஏனண்டா வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி டாலர்களை வருமானமாக பெற்றுக்கொள்றாங்களாம் அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்க.
பா
அந்த நிறுவனம் அவ்வளவு பெற்றுக்கொள்ளுதாம். அப்ப பாருங்க,
ம் அப்ப இவ்வளவு கையடக்க தொலைபேசிகள் விற்பனை ஆகி கொண்டிருக்குன்னு சொல்லி என்ன.
உம் எவ்வளவு அந்த போனுக்கு அடிமையாகி போனோடு வேலை செய்யறவங்க, போனோடு நெருங்கி பழகிறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
ம் அதுதானே இப்ப எல்லாத்துக்குமே போன் தானே என்னவா. நீங்க அவதானிச்சு பாக்குறீங்களா, வெளியில போற நேரம் எல்லாம் நடந்து போற ஆட்கள், சில வாகன சாரதிகள் கூட போன்ல இருக்கிறாங்கடா பாருங்க.
உம் ம்
வாகனம் ஓட்டிக்கொண்டு போவாங்க, என்னடா இவன் இங்கால பக்கம் போறான்னு நான் முந்தி கொண்டு பார்த்தா போன்ல இருக்கிறாங்க.
ம்
அப்ப அந்த மாதிரியான ஒரு உலகமாக இந்த உலகம் மாற்றப்பட்டிருக்கிறது. நடந்து போற ஆட்களும் போனை தான் பார்த்துக்கிட்டு நடந்து போறாங்க வீதியால.
ம் அதாவது இப்படி ஒன்று இருக்கு தானே, முன்ன எல்லாம் சொல்லுவார்கள் தானே, குனிந்த தலை நிமிரக்கூடாதுன்னு சொல்லி.
ம்
அது நல்ல பழக்க வழக்கங்களுக்காக பொதுவாக அப்படி சொல்றது தானே.
ம் <laughs>
அதை பார்த்தா இப்ப போனுக்காக தான் இங்க தலையை குனிகிறாங்க.
இப்ப நடைப்பயிற்சியில வாக்கிங் போற ஆட்களும் போன்ல தான் காய்ச்சிட்டு போறாங்க. எல்லாம் கை காலை விசிக்கி கையெல்லாம் விசிக்கின்னு தான் நடக்கணும்.
அதுதான்
இப்ப அப்படி எல்லாம் இல்லைனவா,
வாய் தான் கிடு கிடு கிடுன்னு வேலை செய்யுது, கையெல்லாம் விசிக்கிற மாதிரி தெரியல.
என்ன செய்யறது? ஓ
வியட்நாம்ல நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வேணும். வியட்நாம்ல வியக்க வைக்கிற மாதிரி ஒரு ஹோட்டல் இருக்கு.
ஓ வியக்க வைக்கிற ஹோட்டல் என்ன சொன்னா எல்லாமே தங்கம். அந்த ஹோட்டல்ல உள் நுழைந்தாலும் அறைக்குள்ள போனாலும் எல்லாம் தங்கம் பூசப்பட்டிருக்கு என்ன.
ம் அதுதானே பாருங்களேன், எப்படி இப்படி முடிந்தது, இப்படி ஒன்று.
ம் ம் ஆடம்பர வாழ்க்கை வாழ்றவங்களுக்கான ஒரு ஹோட்டல் என்று சொல்லலாம்.
உம் அதாவது திரும்புற பக்கம் எல்லாம்.
ம். நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சமாக இருக்கும் என்ன கட்டணம் ஒரு ரூம்.
உண்மை உண்மை அதை பற்றி நான் விசாரிக்கல, போற ஐடியா இல்லாதால நான் கேட்கல.
அப்படித்தான் இருக்கும்.
ஆனா உண்மையில இருக்கும்.
அதை விட கூடையா தான் வரும் நினைக்கிறேன்.
நீ ஓ இருபத்தைந்து மாடிகள் இருக்கு, நானூறு ரூம்ஸ் இருக்காம். இது ஒரு five star hotel. Five star ஹோட்டலையும் தாண்டி சொல்லலாம் போல. கதவுகளை பார்த்தாலும் தங்கம் பூசப்பட்டிருக்கிறது, ஜன்னல்களும் அப்படித்தான்.
ம்.
இன்னும் மலசல கூடம் எல்லாமே, குளியலறை உள்ளிட்ட எல்லா இடமுமே, அதாவது ஒவ்வொன்றும் குளியலறை சாதனங்கள் உள்ளிட்ட அனைத்துமே தங்கம் பூசப்பட்டவை.
ம். ஓ, அதே மாதிரி அங்கே இருக்கிற உணவு பரிமாறுற உணவு சாப்பிட்ற பொருட்கள், பீங்கான் கரண்டி எல்லாம், பனி உடை வந்து தங்க நிறத்தில் கோல்டு கலர்ல.
ஓ எல்லாமே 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 பணி செய்யற பணியாளர்களுடைய உடை உம் இருக்கிறது. அதே மாதிரி அந்த முகப்பு இருக்கு தானே, அதனுடைய அந்த என்ட்ரன்ஸ் பகுதி வந்து ஐம்பத்தி நான்காயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிறது.
ஓ.
அதை பார்த்தாலும் முழுமையாக தங்கம் எல்லாம் பூசப்பட்டிருக்கிறது.
ம். தங்கம் மூலம் பூசப்பட்டிருக்குது.
இப்படியாக தங்கத்தால் நிறைந்த தங்கம் திரும்புற பக்கம்லாம் இருக்கிற ஒரு உணவகம், அந்த ஹோட்டலாக இருக்கிறது இந்த வியட்நாம் ஹோட்டல். வியக்க வைக்கிறது.
ஓ.